வரலாற்றிலே முதல் முறையாக மக்கள் வாழ்கின்ற நிலத்தை மீட்க வாருங்கள் என்று ஜம்பு தீபகற்ப நிலத்தை நீங்கள் வெள்ளையனிடமிருந்து விடுதலை செய்யுங்கள் என்ற ஒரு பிரகடனத்தை வெளியிட்டவர்கள் மருதுபாண்டியர்கள். ஜம்பு தீபகற்பம் என்ற வார்த்தை நமக்கு புதிய வார்த்தை. தமிழ் மக்கள் வாழ்கின்ற இந்த தமிழ்நாடு தான் ஜம்பு தீபகற்பம் என்று அன்றைக்கு அடையாளப்படுத்தப்பட்டது. நாவலந்தீவு என்று சொல்லுவார்கள். சிலப்பதிகாரம் காலம் தொட்டு இது நாவலந்தீவில் இருக்கக்கூடிய ஜம்பு தீபகற்பம் என்றுதான் தமிழர் நிலம் அடையாளப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த நிலத்தை விடுதலை செய்யுங்கள் என்ற பிரகடனத்தை எப்படி நாம் புரிந்து கொள்வது? அதை தமிழர்கள் வாழ்கின்ற இந்த தமிழ் நிலத்தை வெள்ளையனிடமிருந்து மீட்டெடுங்கள் என்கின்ற முழக்கமாகத்தான் பார்க்க முடியும். அப்படி மக்கள் வாழ்கின்ற நிலத்தை, தமிழன் வாழ்கின்ற நிலத்தை மீட்டெடுக்க வாருங்கள் என்று ஒரு முழக்கத்தை 224 வருடங்களுக்கு முன்பாக ஒரு புரட்சியாளனால் யோசிக்க முடியும் என்றால் அவனுடைய அரசியல் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மருதுபாண்டியர்களுக்கு நாங்கள் நடத்துகின்ற இந்த நிகழ்வு பாளையக்காரர்களினுடைய புரட்சியை எந்த மண்ணிலெல்லாம் இருந்து அவர்கள் நடத்தினார்களோ அந்த மண்ணிலெல்லாம் நாம் ஒரு மாநாட்டை நடத்த வேண்டும் என்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோமே, அதற்கான காரணம் என்னவென்றால் பாளையக்காரர்கள் புரட்சி என்பது எளிய தமிழ் மக்களின் எழுச்சி என்பதை வரலாறு வழியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.